இங்க வா, நடுவில் ஃபோன் அடிச்சோன்னு இருக்கிறேன். என்ன அலுவலா நீ வந்த நீ?
ஒரு பிரச்சனையை தந்தாடாப்பா, அது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் கொஞ்சம் இழுத்து அடிக்கிறதா? நீங்கள் இப்போ என்ன முடிவுண்டு நீங்கள் தான்டாப்பா சொல்ல வேணும். அவங்களோட சைட்ல எல்லாம் ஓகே இருக்கு, நீ தான்டா பொறு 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 பொறுண்டா எவ்வளோ காலத்துக்கு பொறுக்கிறோம்? அவங்க பொறுக்க மாட்டான்னு நிற்கிறாங்களே என்ன?
என்ன மனுஷனை பற்றி உனக்கு தெரியும் தானே? அவள் என்ன எடுக்கிறதுக்கெல்லாம் நஜ்ஜு நஜ்ஜு நஜ்ஜுன்னு சொல்லிக்கொண்டே இருப்பாள். கல்யாண பிரச்சனைன்னு சொன்னால் நான் அவள் அங்கே வச்சு அவள் அவங்களோட எல்லார்ட்டையும் கேட்டு சகோதரங்கள்ட்ட எல்லாம் கேட்டு தான் செய்ய வேணும். மற்றது ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால் ஆடி முடியாம அவள் அசையவே மாட்டாள். அவள் சொல்லிட்டாள் இல்லை, ஆடி முடிஞ்ச பிறகுதான் இந்த பிரச்சனை வரும் கட்டாயம்.
அண்ணா உங்களோட மேனேஜருக்கான விசர் என்ன இப்போ இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, அவங்க இருக்கிறது யார் பொம்பளை போது இருக்கிறது பிரெஞ்சுக்கார ஏரியாவுக்கு, அவங்களெல்லாம் பிரெஞ்சு ஸ்டைலுக்கு மாறிட்டாங்க.
அது என்ன மனசுக்கு அது வேற வேற எனக்கு அந்த
அப்போ அவங்களுக்கு இந்த நான் ஆடி என்று சொல்ல அவங்க பேசுகிறாங்களே என்ன ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் தான் லீவு, எல்லாருக்கும் லீவில் நிற்பாங்க. அப்போ கல்யாணம் செய்கிறதுக்கு சோமா இருக்கும், பிரெஞ்சுக்காரர் எல்லாம் நிற்பாங்க கொள்வாங்கன்னு அவங்க நிற்கிறாங்க. நீங்கள் என்ன
அப்பா இது காலங்காலமாக நடந்தேடா, காலங்காலமாக ஆடி தொட்டிருக்காங்களே, ஆடு சுட மாட்டாங்கடா, உனக்கு தெரியுமாடா?
என்ன அண்ணா ஆடி விதை தேடி விதை என்று சொல்கிறாங்க, நீங்கள் வேணும்.
அடே ஆடியில கல்யாணம் செய்தாடா சித்திரையில புத்திரம் புறப்பார், உனக்கு தெரியுமா அது?
ஓ ஓ
அந்த விஷயம் தெரியுமா உனக்கு? அப்ப அதால அந்த அந்த விஷயத்தை அவங்க எப்படியும் தள்ளி தள்ளி தான் வைப்பாங்க.
இப்போ சித்திரையில் புத்திரம் வந்தால் என்ன பிரச்சனை?
சித்திரையில புத்திரம் பிறந்தா யாருக்கும் கூடாதா? யாருக்குன்னா எனக்கு கூடாதோ அல்லாட்டி அவைக்கு கூடாதோ தெரியாது. அதனால் நான் இதுகள் பார்க்கிறேன், எனக்கு தெரியாது. ஆனால் சித்திரையில ஆடியில கல்யாணம் கட்டினா சித்திரையில புள்ள பிறக்கும்னு சொல்லுவாங்க.
அண்ணா ஆடி விதை தேடி விதைன்னா ஆடி மாதம் துவங்கினான்னு விதைச்சி விட்டோம்னு சொன்னால் அங்கால ஆவணி புரட்டாதி ஐப்பசி கார்த்திகை மாரளி என்று ஒரு மழைக்காலம். அப்போ குளிர்மையான காலம், பயிர் தண்டை பாட்டுக்கு செழிப்பாக வளரும்னு சொல்லி அவங்க அந்த காலத்துல இருந்தெல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் என்ன நிற்போம் ஆடி ஆடி என்று நிற்கிறீர்கள்.
நீ ஒரு புரோக்கராக இருக்கிற, உனக்கு தெரியுமா தெரியாதா? உனக்கு ஆக்கள் ஆடியில கல்யாணம் செய்ய மாட்டாங்கன்ட்டு. டேய் உனக்கு இப்ப காசு ஏதோ தேவையா இருக்கு போல இருக்கு, இப்ப பிடிச்ச இந்த புள்ளைய தள்ளி விடுறதுக்கு பாக்குறேன், நடக்காதா? ஆடி மாசம் செய்யக்கூடாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
அண்ணா
அடே செய்யக்கூடாதுடா, அப்படித்தான் நான் பெரியாக்கள் சொல்லியிருக்கிறாங்க, செய்யக்கூடாது.
அண்ணா அது வந்து அங்கே என்ன இங்கே வந்து பாருங்க, போய் மேரியில போய் பாருங்க. ஜூலை மாதம் ஜூன் ஜூலையில் போய் பாருங்க, எவ்வளோ பேர் கல்யாணத்துக்கு கொடுத்துட்டு நிற்பாங்களோ. அப்போ லீவு காலத்தில் தான் இங்கே கூடுதலாக கல்யாணத்துக்கு வெள்ளையில் நிற்பாங்க. அப்போ வெள்ளையில் பாருங்க எத்தனை கார்கள் அதெல்லாம் அவங்க பூவெல்லாம் கட்டிக்கொண்டு போகுது. இதெல்லாம் என்ன என்ன செய்யாம
அது வெள்ளையிலடா உனக்கு எத்தனை மணி அது வெள்ளையில, அது வேற விஷயம். எங்களுக்கு அது நடக்கிற நடக்கல. டேய் என்னதுக்குடா இந்த கோயில் திருவிழாக்கள் எல்லாம் ஆடி மாதம் நடக்கிறது? இந்த கிறிஸ்டியன் கோயில்கள் எல்லாமே என்னதுக்கு நடக்கிறது? முஸ்லீம் ஆக்கிட்ட கோயில் எல்லாமே என்னதுக்கு நடக்கிறது? ஆடி மாதத்தில் வச்சிருக்காங்கன்னு சொன்னா அங்க வந்து ஒரு நல்லது கெட்டது எல்லாத்தையும் கதைப்பாங்க. விளங்க அந்த நல்ல தாலி கட்டுறது பிரச்சனைன்னு சொல்லி தான் இவங்க. நாங்க இல்லை, நாங்கள் சமூகம் இப்ப சொல்லல, அது ஆதி காலத்துல சொல்லி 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 தான் வளர்த்துருக்காங்க எங்களை.
ஆனால் அது வந்து அங்கே வந்தோன்னா இங்கே பழைய காலத்தில் நின்று இருக்கிறாடாப்பா. இப்போ புது யுகமடாப்பா. இப்போ வந்து பாரு ஐஃபோன் வந்துட்டுது, எவ்வளவு டெலிஃபோன்கள் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துட்டுடாப்பா. இப்போ வந்து ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி இப்போ முந்தி வந்து ஒரு பொம்பளையை பார்க்குறோன்னு சொன்னால் அது ஒளிச்சிருந்து கோயிலுக்கு போய் பார்த்தா அங்கே இப்போ அப்படியா உடனே டெலிஃபோனில் ஃபோட்டோ போட்டு விட்றாங்க. அவன் ஃபோட்டோ போடுறான், இஞ்சாலையும் இஞ்சாலையும் ஃபோட்டோ போடுறான். போட்டுட்டு பிறகு டெலிஃபோன் ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும் கனெக்ஷன். எத்தனை நாளைக்கு கதைக்க போறீங்க? 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள் கதைக்கிறதுக்கு விடுறாங்க. கதைச்சு ஒருவருக்கு ஒருவர் மனதை புரிஞ்சு கொண்டு அதுக்கு பிறகு அப்போ கல்யாணத்துக்கு போகிறாங்க. அப்போ இப்படி டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்த நேரத்தில் நீ நின்று ஆடி ஆடி என்னன்னு நிற்கிற. இங்கே வா, சும்மா விசார் கதை பேசிக்கொண்டு நிற்கிறேன். ஆடியில் எத்தனை பேர் ஓடி போய் கல்யாணம் செய்திருக்கிறேன் தானே.
அது ஓடி
கண்ணா இங்கே வா, இங்கே வந்து ஜூலை ஆகஸ்ட் வந்து பக்கன்ஸ் அப்பா. இந்த பக்கன்ஸ் பீரியத்தில் லீவு காலத்தில் தான்டாப்பா பட்டியலும் பொடியங்களும் ஓடுறது. என்னென்னு கேட்டால் இந்த லீவுக்கு தான் வீடுகள் எடுக்க கொள்ள அவைகளுக்கு அங்கே இங்கே போக இல்லைன்னு சொன்னால் அவைகள் அப்படியே குடும்பமாக இருக்கும். பக்கன்ஸுக்கு ஒரு கிழமை போய் தொழிற்சிலையோ அல்லது மொரோக்கிலையோ போய் நின்றுட்டு வாராக்கு கொள்றாக்கு எல்லாத்துக்கும் சுகம் என்று சொல்லி அப்போ இந்த மாதம் தான் தெரியும். இங்கே எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர்டாப்பா இந்த மாதம் கல்யாணம் செய்து 3-4 பிள்ளைகளோட நல்லா இருக்கிறாங்கடாப்பா. அதை போய் நீ நின்று ஆடி ஆடி போய் இந்த மனுஷிக்கு சொல்லி ஒரு காய் தண்ணி கொண்டு வா. ஏன்னா அவங்க வந்துடாப்பா இந்த முடிவை கேட்டுட்டு தான் ஸ்ரீலங்கா போக போகிறாங்க. சில நேரம் ஸ்ரீலங்காவில் ஏதாவது சரி வந்தோம்னா அவங்க அங்கேருந்து கொண்டு வந்துடுவாங்க.
தம்பி தம்பி நீ தப்ப மாட்டேன். என்ன என்ன விளையாட்டை காட்டுற? எங்களுக்கெல்லாம் போட்டோ காட்டியிருக்கா, காட்டி போட்டு அந்த பிள்ளைய எங்களுக்கு பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன உனக்கு காசு விட பண்ணுறதுக்கு மாற்றி கொண்டு போறது இல்லை.
No no நோ, இங்கே வா, நீ அப்பா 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 நான் ஃபோட்டோ காட்டி குறிப்பு காட்டி எல்லாம் பொருந்திடுது அங்கே வெஞ்சுன்னு சொல்லி கொண்டு பால் அது அது அவங்களுக்கு விட்டாடாப்பா டைம் காணாதா.
தம்பி தப்ப மாட்டாய் நீயா? இப்ப என்னடா ஆடி மாதமா தானேப்பா சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் அவங்கட விளையாட்டு இல்லை, இதெல்லாம் இந்த விளையாட்டு தான் சார். இந்த ஒரு புரோக்கர் காசுக்காக வேண்டி அங்கேயும் இங்கேயும் காசை வாங்கி போட்டு தம்பே எனக்கு எங்களுக்கு கோபம் தான் தெரியும் தானே.
இங்கே வா,
புள்ளை எங்களுக்கு பிடிச்சிட்டு, புள்ளை எங்களுக்கு பிடிச்சிட்டு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இது என்னடாப்பா புள்ளைய பிடிச்சிட்டு தானே ஓமன்னு சொல்லி ஒரு விஷயத்துக்கு வாங்க.
ஓமான்னு சொல்ல பிறகு போறேன். அவன் மனுஷன் கூட இருக்கலாடா வேந்து அப்படி செய்யறவனா இருக்கலாது. அங்க குடும்பம் குடும்பமா என்ன பிடிச்ச வழியில விடுவாளுகள் என்ன
சும்மா நெவசா நிப்பாட்டு கதையை. நான் ஏன் சொல்ல மினக்கட்டு வந்தேன்? உண்ட மகன் பிள்ளையோட கதைக்கிறானோ இல்லையோ
கதைக்கிறான் கதைக்கிறான்.
அவன் தானே சொன்னவன் எவ்வளவு நேரத்துக்கு கல்யாணத்தை செய்யலுமோ செய்யறதுக்கு அப்பாக்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அவன் தானே சொன்னது பட்டைக்கு.
அவன் சொன்னவனாமா எந்த பிடிக்கும் சொன்னவனா?
இல்லை, உண்ட மகன் தான் சொன்னது. அவங்களுக்கு தெரியும்டா மாதம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் பழையாகெல்லாம் சும்மா பிடிச்சிக்க வச்சுக்கொண்டு இருக்கிற நீ
ரெண்டு மானடா சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த புள்ளைகிட்ட சொல்லி செய்யிருக்கானா பாத்தியா விளையாடு.
இப்போ நீ என்ன சார் கடைசியாக என்ன சொல்ற?
சரி நான் போயிடணும் கதைக்கு பார்க்குறேன்னு அவன் இந்த மகன் பேருந்து அவன் அந்த தஞ்சலை தூக்கி தூக்கி ஓடிட்டானாட்டா என்ன செய்யறது?
இங்கே வா, அது அவங்கள் வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான பாட்டி, ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் ஃபுல்லாக வளர்ந்துட்டுது. அவங்களுமே ஃப்ரெஞ்சுக்காரரோட பக்கத்தில் பக்கத்தில் இருந்துடாப்பா அந்த இதுக்குள்ளே போட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நீட்டாக செய்து முடிக்கணும். நீ என்ன முடிவு இப்போ எனக்கு சொல்கிற?
புரியுதா? நான் போய் அப்படின்னா நான் அவளோட கதைச்சு பார்க்குறேன். இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு எனக்கு தெரியாதா? இப்படி இதுக்குள்ள இது ஜாயின் பண்ணதுன்னு எனக்கு தெரியாது.
இப்போ வந்து இப்போ தம்பி தம்பி இப்போ
பொறுவான நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, நான் போய் பொறு பொறு அவசரப்படாத. நான் போய் இப்போ இந்த மனுஷியோட மண்டையை கழுவு ஒரு 2 நாளைய கழுவி போட்டு உன்னோட தொடர்பு கொள்றேன்.
சரி ஓகே சரி போட்டு வா.
சரியா? ஒன்றுக்கும் ஜோசியாதையா? நான் வேற இடத்துல கல்யாணம் செய்கிறான்னு வச்சிருக்காத. என்ன பற்றி உனக்கு தெரியாது, தெரியும் தானே?
அப்போ பிள்ளைய நீங்கள் எடுக்கிறீர்கள்.
அடே, ஆடியில் கல்யாணம் வச்சா சனம் வராதேடா.
என்ன கோயில் திருவிழாண்டா அங்கே வரான்னு சொல்லி கொண்டு இஞ்சவா நீ இப்போ ஒரு 500 பேருக்கு சொல்கிறேன்னு சொன்னாடாப்பா, 200 சாப்பாடுக்கு சொல்லு.
கோயில் திருவிழா. ஓ
ஏன்னு கேட்டால் 300 பேர் சாப்பிட மாட்டாங்களே. என்னன்னு கேட்டால் அலைஞ்ச சாப்பாடு அது இதுன்னு சொல்லி தெரியும் தானே. நீங்கள் கல்யாணம் வச்சா என்ன 12க்கு தாலி கட்ட போறீங்க இல்லையே? 3 மணி 4 மணி 5 மணி 6 மணிக்கு பிறகு தான் சாப்பாடு உடுப்பில்லை. அப்போ விரதக்காரர் அவங்க ஒரு நேர சாப்பாடுக்காரர் சில பேர் அப்பா நேரத்துக்கு சாப்பிடணும். அப்போ வீட்டு தான் சாப்பிட்டு வந்துருவாங்க. உங்களுக்கு தானே லாபம்.
இல்லை, நான் சொல்கிறேன், நானும் பொடியனும் சரி என்று சொன்னால் சில வேளை இது வாச்சாலும் வாய்க்கும். சரியா? நான் போய் அவளோட மண்டையை கழுவிட்டு வரேன்.
பாடா ஒட்டு மாதிரி மண்டையை கழுவியாச்சு. இஞ்சாலி 500 இஞ்சாலி 500 1000 அனுப்பினா 3.5 லட்சம். வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சாச்சு.
Subscribe to my channel.